Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு தேவார பாடல் பெற்ற தலங்களை பற்றி பேசிக்கொண்டு வருகின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது சிதலப்பதி அப்படின்ற ஒரு அற்புதமான தலம். இந்த தலத்தை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. ஆனா இதனுடைய புகழ் மிகவும் பெரியது. எப்படி செல்ல வேண்டும்? திருவாரூரிலிருந்து மயிலாடுதுறை செல்லும் பொழுது கூத்தனூர் அப்படின்ற ஒரு தலம். அங்க மகா சரஸ்வதியானவள் அருள் பாலிக்கின்றாள். அப்படி அருள் பாலிக்கும் சரஸ்வதி கோயில் கூத்தனூர் சரஸ்வதி கோயில் ரொம்ப பிரசித்தி. அங்கிருந்து 2 கிலோமீட்டர் தூரம் பயணித்தால் இந்த சிவாலயத்திற்கு நாம் வரலாம். இந்த இறைவன் பெயர் என்ன தெரியுமா? முக்தி ஈஸ்வரர். அம்பிகைக்கு ஸ்வர்ணவல்லி அப்படின்ற பெயர். இதுல ஒரு அழகு, இக பர சுகம் அப்படின்வாங்க. இகம் பரம், இக சுகம்னா இந்த பூலோகத்துல வாழறதுக்கான பணம், வசதிகள், வாகன வசதிகள், உணவு, உறைவிடம், உடைகள் நிறைய, எல்லா செல்வம், இதெல்லாம் இக சுகம். பரசுகம்னா முக்தி. இதுல அழகு என்னன்னா, இந்த ஆலயத்திற்கு வந்தால் இறைவன் முக்தி கொடுக்கும் ஆற்றல் உடையவர், பரசுகம் கிடைக்கும். அம்பிகை ஸ்வர்ணவல்லி, ஸ்வர்ணம்னா தங்கம். அம்பிகை தங்கம் தருவாள், தங்கம் மாதிரி நிறைய வரங்களை தருவாள். அப்படி தரும் பொழுது இகத்திலும் நன்றாக வாழலாம். அப்ப பூமியில நல்லா வாழ அம்பிகை அருள் செய்கின்றாள். ஸ்வர்க்கம், முக்தி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு இறைவன் அருள் பாலிக்கின்றார். இப்படி இருவருமே இகபர சுகத்தை தரும் ஆற்றல் உடையவர்கள். சம்பந்தரால் போற்றப்பட்ட தலம். இங்கு இருக்கக்கூடிய முருகப்பெருமானை அருணகிரியார் மிகவும் அழகாக பாடுகின்றார். இது காவிரி தென்கரை தலங்களுள் 58வது தலம். 276ன்ற கணக்குல 121வது தலம். இந்த தலத்திற்குன்னு நிறைய விசேஷம் இருக்கு. சிறிய கோயில், ஆனா இந்த திருக்கோயிலை பற்றி நிறைய பேருக்கு தெரியல. தெரிய வேண்டிய திருக்கோயில். யாருக்கு முக்தி தருவார்? உங்கள் பித்ருக்களுக்கும் உங்கள் முன்னோர்களுக்கும் முக்தி தருவார். உங்களுடைய முன்னோர்களுக்கு நீங்கள் திதி கொடுப்பீங்க இல்லையா? எப்ப பொதுவா இந்த பித்ருவிற்கான செய்கைகளை எல்லாம் செய்வோம்னா அமாவாசைக்கு செய்வோம். அதுலயும் ஆடி அமாவாசை, தை அமாவாசை, புரட்டாசி அமாவாசையெல்லாம் இன்னும் விமரிசையா செய்வோம். ஆனா இந்த கோயிலில் நித்திய அமாவாசை. இதுக்கு ஒரு அழகான கதை கூட இருக்கு. மகாபாரதத்துல அமாவாசை அன்று ஒருத்தரை பலி கொடுத்தா துரியோதனாதிகள் ஜெயிச்சிருவாங்க அப்படின்னு ஜோதிட கணிப்பு. இத அவங்க செஞ்சுட்டா ஜெயிச்சிருவாங்களே, தர்மத்தை ஸ்தாபிக்க முடியாது. அதனால கிருஷ்ணன் என்ன பண்றாரு, ஏதாவது பண்ணணுமே, சரி நம்ம இன்னைக்கு திதி கொடுக்கலாம், பித்ருக்கான திதியை கொடுக்கிறார். அவர் திதி கொடுத்ததை பார்த்த உடனே அடுத்த நாள் தானே அமாவாசை. சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஒரே குழப்பம், இன்னைக்கு அமாவாசையே இல்லையே, கிருஷ்ணன் எதுக்கு திதி கொடுக்குறா, வாங்க ரெண்டு பேரும் போய் கேட்டு வந்துடலாம், சுவாமி தெரியாம கொடுக்குறார். ரெண்டு பேரும் எதிர் எதிர வராங்க. அங்க கிருஷ்ணன் திதி கொடுக்குறார். நீங்க எதுக்கு இன்னைக்கு திதி கொடுக்குறீங்க அப்படின்னா, அமாவாசைக்கு கொடுக்குறேன். அமாவாசைனா சூரிய சந்திரன் நாங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாதான் அமாவாசை. இதோ ரெண்டு பேரும் ஒன்னா வந்துட்டீங்களே, அப்ப இதை விட என்ன சிறந்த அமாவாசைன்னு கொடுத்துட்டார். அதனால அன்னைக்கு தான் அமாவாசைன்னு துரியோதனன் அன்று பலி கொடுக்கின்றான். அன்று உண்மையில் அமாவாசை கிடையாது. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது, சூரியன் சந்திரன் ஒன்றாக நேருக்கு எதிரெதிரே இருந்தார்கள் என்றால் அமாவாசை. இந்த தலத்திலும் அவர்களுடைய திருவுருவச் சிலை அப்படி அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால இந்த தலத்தில் நித்திய அமாவாசை அப்படின்னு சொல்லி தினம் தினம் கூட அந்த அமாவாசைக்கான பிதுர்க்கடனை செய்வார்கள். உங்களுடைய பித்ரு முன்னோர்களுக்கு நீங்கள் அமாவாசையோ திதி கொடுப்பதிலோ ஏதேனும் குறை இருக்கலாம் அப்படின்னு நினைச்சா தயவு செஞ்சு இந்த தலத்திற்கு சென்று திதி கொடுங்கள். உங்கள் முன்னோர்களுடைய தோஷங்கள் எதுவும் நம்மையோ நம்முடைய அடுத்த வழி தோன்றல்களையோ பாதிக்காது. இது ஒன்று. சில தலங்களில் தான் திதி கொடுப்பார்கள். அதுல மேலான தலம் வடக்கு, அங்க சொல்லப்படுவது எது? காசி, கயா, திரிவேணி சங்கமம் அகமதாபாத்தில் இருக்கிறது. இங்க தெற்கு பக்கம் நம்முடைய தமிழகத்தை சுற்றியுள்ள கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரம், திருவெண்காடு, ஸ்ரீவாஞ்சியம், இந்த தலம், இந்த 7 தலங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தலத்திலும் ராமபிரான், ஏன்னா ராமர் வனவாசத்தில் இருக்கும் பொழுதுதான் அவருடைய தந்தை தசரதர் மறைகின்றார். அவருக்கு எந்த ஒரு ஈமக்கிரியை காரியங்களையும் ராமர் செய்யலை. அதனால தன்னுடைய தந்தைக்கான பித்துர்கடனை இது மாதிரி திதி கொடுக்க வேண்டிய புண்ணிய தலங்களுக்கு வந்து ராமபிரான் செய்கின்றார். அப்படி ராமபிரான் இங்கு வந்து தன்னுடைய பித்ருக்களுக்கு சடாயு, அந்த பறவையை தந்தைக்கு நிகராக நினைத்தார். அந்த சடாயுவுக்கும் அங்கு தான் இல்லாமல் தான் வனவாசத்தின் அந்த ஒரு நாட்களில் தன்னுடைய தந்தை இருந்ததால் தன்னுடைய தந்தை தசரதனுக்கும் ராமபிரான் பித்ருக்கடனை நிறைவேற்றினார் இந்த தலத்தில். அதனால ராமபிரானாக விஷ்ணு இருக்கின்றார். அது மட்டும் இல்லை, கோஷ்டத்துல வலம் வரும் பொழுது சில ஆலயங்களில் சிவபெருமானுடைய லிங்க திருமேனிக்கு நேர் பின்பக்கத்தில் லிங்கோத்பவர் இருப்பார். சில ஆலயங்கள்ல மகாவிஷ்ணு இருப்பார். இந்த ஆலயத்திலையும் மகாவிஷ்ணு தான் இருக்கார். ராமபிரானா தரிசிக்கலாம் திருமாலை. கோஷ்டத்துல வலம் வரும் பொழுது மகாவிஷ்ணுவாகவும் தரிசிக்கலாம். அது தவிர ஸ்ரீதேவி பூதேவியோடு ஸ்ரீனிவாச கடவுளாகவும் திருமால் இருக்கின்றார். இப்படி மூன்று அற்புத திருமேனியாக திருமாலையும் தரிசிக்கலாம். இதை காட்டிலும் என்ன அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய ஸ்வர்ணவல்லி அள்ளி அள்ளி தங்கத்தை கொடுப்பாள். அப்படி இந்த உலகத்தில் வாழும் வாழ்க்கையை திறம்பட சகல செல்வத்தோடு வாழ்வதற்கு அம்பிகையும், முக்தி நமக்கு மட்டுமல்ல நம்முடைய முன்னோர்களுக்கும் முக்தி கொடுக்க தயாராக இருக்கும் அந்த அற்புத தெய்வமா முக்தீஸ்வரர் இருக்கின்றார். இங்க மந்தாரை தான் தலவிருட்சம். அதனால இறைவனை மந்தாரேஸ்வரர் என்றும் அழைக்கின்றார்கள். இந்த இடத்தில் ஆதி விநாயகர் என்ற முழுமுதற் கடவுள் மனித முகத்தோடு இருக்கின்றார். கஜமுகா சூரனை வதம் செய்வதற்காக அதே மாதிரி கஜமுகத்தோடு இருக்கும் ஒருவனால் தான் முடியும்னு அந்த கஜமுகாசுரன் வரம் வாங்குகின்றான். அப்ப விநாயகர் யானை முக கடவுளுக்கு அந்த யானை முகம் வருவதற்கு முன்பு நரமுகம், அதாவது மனித அந்த பிற கடவுள் போல மனித முகம் எப்படி இருக்குமோ அது மாதிரி இருந்த விநாயகரை ஆதி விநாயகர் என்று சொல்லுவார்கள். அதனால கஜமுகா சூரனை வதைப்பதற்கு முன்பே விநாயகப் பெருமான் இந்த தலத்திற்கு வந்ததால் இந்த தலத்தில் விநாயகர் மனித முகத்தோடு ஆதி விநாயகர் என்ற நாமம் கொண்டு அருள் பாலிக்கின்றார். முருகனுக்கு அருணகிரியாரால் ஏற்றம். திருமால் இருந்தால் அவருடைய மார்பில் செல்வ வளம் தரும் லக்ஷ்மி. இப்படி அனைத்து தெய்வங்களும் அருள் பாலிக்கும் இந்த ஒரு தலத்திற்கு வந்து நாம் சகல வசதிகளோடு 16 செல்வங்களோடு வாழ்வாங்கு வாழ்வோம். தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.